Welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு வெஜிடபிள் புலாவ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தேவையான வெஜிடபிள் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக என்கிட்ட சிப்பி காளானும் இருக்குது, நான் அதுவும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். கேரட், பீன்ஸ், அதுக்கப்புறம் பட்டாணி. இந்த பச்சை பட்டாணி ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி வடிகட்டிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நம்ம எப்போ சாதம் ரெடி பண்ணோமோ அப்போ நீங்கள் இந்த அரிசியை ஊற வச்சா போதும். கழுவிட்டு நான் அப்படியே ஊற வச்சுருக்கேன். இப்போது ஒரு ரெண்டுலேருந்து நாலு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ்லாம் தேவையோ நீங்கள் அந்த எல்லா வெஜிடபிள்ஸுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸ், அவரைக்காய், அப்புறம் பச்சை பட்டாணி இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் வந்து பூண்டு சேர்க்கலை, பூண்டு சேர்க்காம சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா இஞ்சி, இது ரெண்டையுமே ஒரேடியாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட போகிறேன். இப்போ பேஸ்ட்டை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த கிராம்பு, ஏலக்காய், பட்டை சேர்த்ததுக்கு அப்புறமா இந்த சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு, அப்புறம் இஞ்சி, இந்த ரெண்டையும் பேஸ்ட்டாக்கி சேர்த்துக்கோங்க. தக்காளியுமே நீங்கள் பேஸ்ட்டாக்கி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம புலாவ் மாதிரி செய்கிறது அப்படிங்கிறதுனால தக்காளி நான் அப்படியே சேர்த்துருக்கேன். பேஸ்ட்டாக சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கி கொஞ்சம் கலர் மாறிடும். தக்காளி விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய் சேர்த்துருக்கேன். தக்காளி இந்த எல்லாமே நல்லா வேகணும். அதுக்கப்புறமா ஊற வச்சு தண்ணி வடிகட்டி எடுத்து பச்சை பட்டாணியை நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
காளான் வந்து ஆப்ஷனல் தான், நான் கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறேன். அதில் எந்த அவ்வளவும் சேர்க்க போகிறது கிடையாது. அதுவும் இப்போ சேர்க்கக்கூடாது. நம்ம அரிசி போட்டதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா அந்த காளான் சேர்க்கணும். இப்போ தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். நான் இந்த புலாவுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா தேங்காய் பால் தான் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து ஒன்றுக்கு ரெண்டு மூணு வாட்டி எத்தனை வாட்டி தேங்காய் பால் எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன் அப்படிங்கிறதுனால கூடுதலாக என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். அதாவது ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தேங்காய் பால், நான் மொத்தமாக அஞ்சு டம்ளர் சேர்க்க போகிறேன். அரிசி ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அஞ்சு டம்ளர் நமக்கு சரியாக இருக்கும். அரிசி ஊற வைக்காமல் இருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு டம்ளர் தேங்காய் பால் நீங்கள் சேர்க்க வேண்டியிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம காய்கறி வதக்குறப்ப அடி பிடிக்காமல் இருக்கணும். அப்படி அடி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை எடுத்து விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா குக்கரில் நம்ம சாதம் வேக வைக்கிறப்ப அந்த அடி பிடிச்சது கூடவே இன்னும் கொஞ்சம் பிடிச்சி நமக்கு வந்து சாதம் அடி பிடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அடி பிடிக்கிறப்ப நம்ம வதக்கிறப்பவே அதில் வந்து எந்த விதமான அடி பிடிக்காமலே எடுத்து விட்டுட்டோம் அப்படின்னா சீக்கிரமே நமக்கு என்ன செஞ்சிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்காமல் நமக்கு வந்து இந்த புலாவ் கிடைக்கும். இப்போ நான் ஊற வச்ச அரிசி என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா சேர்த்துட்டேன். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் தான் என்ன செஞ்சுருப்பேன் அப்படின்னா அரிசி ஊற வச்சுருக்கேன். இப்போது மல்லி இலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மல்லி இலையும் புதினாவும் சேர்க்கறதுனால நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா அந்த புலாவ் டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சமாக சிப்பி காளான் சேர்த்துட்டு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா மூடி வச்சுட்டேன். ரொம்ப அதிகமாக சேர்த்தாலும் சிப்பி காளான் வந்து நம்ம குழஞ்சிடும். நான் அதனால் நான் தேவையான அளவு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு விசில் வச்சு நான் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா இந்த புலாவை ஆஃப் பண்ணிவிட்டேன். ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்பையும் குலைவாக இருக்காது, ரொம்ப விதையாகவும் இருக்காது, கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்கவே பிடிச்சிருக்காது. ரொம்ப சூப்பராக வந்திருக்கும் நமக்கு இந்த veg pulao. வெஜ் புலாவுக்கு வந்து தேங்காய் பால் சேர்க்காம தண்ணி சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் தண்ணி சேர்க்கலாம். ஆனால் டேஸ்ட் வந்து உங்களுக்கு தேங்காய் பால் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் லஞ்ச் பாக்ஸுக்கு நான் என்ன செஞ்சுருந்தேன் அப்படின்னா இந்த veg pulao தான் வச்சுருந்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப சீக்கிரமாக செஞ்சிடலாம் இந்த veg pulao. தேங்காய் பால் சேர்த்து செஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது வரைக்கும் நீங்கள் வந்து இந்த மாதிரி veg pulao செய்யலைன்னா செஞ்சு பாருங்கள். நமக்கு கொஞ்சம் கூட அடி பிடிச்சிருக்காது. நம்ம வெங்காயம் எல்லாம் வதக்குறப்பவே அடி பிடிக்காமல் வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான அடி பிடிக்கவும் இருக்காது. சைடிஷாக நான் வந்து எக் ஃப்ரை வச்சுருக்கேன். நம்ம வீட்டில் சாப்பிடுதோம் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு காரமான ஒரு துவையல் வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு குருமா வச்சுக்கலாம். ரொம்ப அவசரமாக இருந்துச்சு அப்படின்னா துவையலே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் இந்த தேங்காய் துவையல் யூஸ் பண்ணாமல் மல்லி துவையல் அப்படி இல்லைன்னா புதினா துவையல் அந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா மல்லி இலை துவையல் தான். அதுக்கு கொஞ்சமாக என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா சின்ன வெங்காயம், ஒரு மிளகாய், கொஞ்சம் தேங்காய். தேங்காய் வேண்டாம், நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மல்லி இலையிலே சாப்பிட்றீங்க அப்படின்னா காரத்துக்கு வந்து மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. தேங்காய் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம மல் இந்த மிளகாய் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும். தேங்காய் இல்லாமல் கொஞ்சம் தேங்காய் வச்சிங்க அப்படின்னா ஒரு அரை மிளகாய் சேர்த்தா போதும். நான் வந்து மிளகாய் ஒன்று சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க மல்லி இலையை சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் நல்லா சுருங்கணும். இது கூடவே கொஞ்சம் புதினா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். புதினா சேர்த்திங்க அப்படின்னா லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா அரைச்சிக்கலாம். அது ரொம்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நான் என்ன செஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிடுவோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நான் அரைச்சி எடுத்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஹைப் கொடுங்க. Thank you.